கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் கர்த்தருடைய கையிலே உண்டு என்பதை நாம் அறிந்து அவரை ஆராதிக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல புதிய வருஷத்துக்காக, புதிய ஜீவனுக்காக, கர்த்தர் கொடுத்த நல்ல புதிய வாழ்க்கைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் செய்வதெல்லாம் ஆச்சரியம். என் அருமையான தேவப்பிள்ளையே, இந்த நாட்களிலே கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், இந்த வருஷத்திலே கர்த்தர் உனக்கு செய்திருக்கிற நன்மைகள் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கி நம்மோடு கூட இருந்தவர்கள் இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் இன்றைக்கு உன்னை இந்த உலகத்திலே வைத்திருப்பதே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். உன்னை ஜீவன நாட்கள்லாம் கர்த்தர் உன்னை வைத்து உன் ஜீவனை கர்த்தர் கூட்டி கொடுத்ததே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம், கர்த்தாவே நீ செய்வதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்ம கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வருஷத்தை நாம் தொடங்குவோம் என்று நமக்கு தெரியாத நாட்கள், அநேகர் வியாதியிலே, போராட்டத்திலே, கலக்கத்திலே வாழ்ந்த நாட்களிலே கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இது கர்த்தரால் உண்டு பண்ணின, இது கர்த்தரால் நடந்த ஒரு காரியம். ஆகவே நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து எதையெல்லாம் குறித்து ஆச்சரியப்படுகிறார், எதையெல்லாம் தேவன் நமக்கு செய்தார் என்பதை குறித்து அறிந்து கொள்ள வெளிப்படுத்தும் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய கிரியை ஆச்சரியமானது. வாசிப்போமானால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியாருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியையை மகத்துவம் ஆச்சரியமானவைகள் என்று சொன்னான். தேவனுடைய பிள்ளைய, கர்த்தருடைய கிரியைகள் ஆச்சரியமானது. நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார், அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறவர். தேவனுடைய பிள்ளை, அவருடைய ஆச்சரியம் என்ன? அவர் நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிற தேவனாகிய கர்த்தர். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தேவன் செய்வதெல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு படைத்து முற்றிலுமாய் நம் சிருஷ்டித்து நம்மை முற்றிலுமாய் கரத்திலே கொடுத்தார். எட்டாம் வசனம், பூமிக்கு மலையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார். தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் செய்தா எல்லாமே ஆச்சரியம். சிந்தித்து பாருங்கள், அவர் உருவாக்கின சிருஷ்டிப்பை சிந்தித்து பார். நட்சத்திரங்களும் இதோ சூரிய சந்திரனையும் கர்த்தர் உருவாக்கினார். ஆகவேதான் கர்த்தர் செய்வதெல்லாம் ஆச்சரியம் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருடைய கிரியைகளை அவர் ஆச்சரியமாக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே தேவன் சிருஷ்டிப்பை நாம் நினைக்கும் பொழுது அவர் செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. இந்த சிருஷ்டிப்பிலே அவர் செய்ததை குறித்து வாசிக்கொள்ள ஆச்சரியமாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், மேகத்தை உருவாக்கி, மலையை உருவாக்கி, அவர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுப்பது கூட அது கர்த்தருடைய கிருபை, அது ஆச்சரியம்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கால வேளையில கர்த்தர் செய்த நன்மைகள் நினைத்து பாருங்கள். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய நோக்கம் ஆச்சரியமானது. அவருடைய கிரியைகள் மாத்திரமல்ல, அவருடைய நோக்கத்திலே ஆச்சரியமாக இருக்கிறார். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய நோக்கமே வித்தியாசமானது. நானும் நீயும் நினைக்கிற பிரகாரமாக கர்த்தர் செய்யவில்லை. அவருடைய திட்டத்தின்படி, அவர் ஆலோசனையின்படி அவர் கிரியைகள் சமர்ப்பிக்கிறபடினாலே அவர் இந்த உலகத்திலே ஆச்சரியமான காரியங்களை செய்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள் தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வசனத்தை அத்தர் அதிகாரத்தோடு பிரசங்கித்தார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது அவர் பிரசங்கித்த காரியம் அனைத்துமே ஆச்சரியமாக இருந்தது. தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு நீ உருவாக்கப்பட்டதே ஒரு பிரமிக்கத்தக்க பட்டணமாய் உருவாக்கப்பட்டதே ஒரு ஆச்சரியம்தான். உன் சரீரத்தின் ஒவ்வொரு அமைப்புகளையும் பார், அதை அனைத்தும் கர்த்தர் செய்து முடித்தார். நீ நன்றாக இருப்பதற்காக உனக்கு தேவைகள் எல்லாம் சந்திக்க கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு நீ அந்த ஆச்சரியமுள்ள தெய்வத்தை நீ ஆராதிக்க கற்றிருப்பாயனால் இன்றைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் அந்த உலகத்தை பார், அவர் சிருஷ்டி அனைத்துமே ஆச்சரியம், அவருடைய வார்த்தையிலே ஆச்சரியம், அவருடைய நோக்கத்திலே ஆச்சரியம் என்ற ஆசீர்வாதத்தோடு நம்மை நடத்த அவர் ஆச்சரியம் உள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில, இந்த புதிய வருஷத்துல கர்த்தாவே நீங்கள் செய்ததெல்லாம் ஆச்சரியம் ஐயா. என்னை ஜீவனோடு வைத்திருப்பதே ஒரு ஆச்சரியம்தான் தெய்வமே. என் சரீரத்தை கர்த்தாவை சுகத்தோடு வைத்திருப்பதே ஒரு ஆச்சரியம்தான். என்றால் இன்றைக்கு அநேகர் பலவத்திலே பல காரியத்திலே படுத்திருக்கிறார்கள். ஆனால் நீரோ எங்களை ஜீவனோடு வைத்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி நம்மை பாதுகாத்துக் கொள்வராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை படைத்ததே ஒரு ஆச்சரியம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் சிருஷ்டித்த சகல சிருஷ்டிப்புகளும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையின் கிரியைகள் வெளிப்படுத்துகிறது. கர்த்தாவே, நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே அப்பா, இந்த காலை வேளையிலே நீர் உருவாக்குகிற சகல சிருஷ்டிப்புகளும் நீர் கிரியை செய்கிற சகல சிருஷ்டிப்புகளும் எங்கள் வாழ்க்கையில மேன்மையாக இருக்க உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இந்த வருஷத்திலே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். எங்களை பாதுகாத்து தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.